ஷேர் மார்க்கெட்டில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர் ஆகணும்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா how to become a successful investor. அதாவது இன்வெஸ்டர் அதிகமாக ப்ராஃபிட் எப்போ ஏர்ன் பண்ணுவாங்கன்னா, எப்போ அவங்க கம்மியான எஃபர்ட் போடுறாங்களோ அப்போதான். காரணம் என்னன்னா, மார்க்கெட் மேலே கீழே போயிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவை சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பயத்தினாலேயே ஷேரை வாங்கி வித்துட்டு இருப்பீங்க. அப்போது உங்களுக்கு லாங் டேர்மில் லாபம் அப்படிங்கிறது வராது. ஏன்னா நிறையா பேர் ஷேர் மார்க்கெட் கீழே போக ஆரம்பிச்சதுமே பயத்தில் அது விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஹியூமன்ஸ் வந்து ரொம்பவே இம்பேஷண்ட். அதாவது நமக்குள்ள பொறுமை அப்படிங்கிறது இல்லை. நம்ம எப்பவுமே லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் பற்றி யோசிக்கிறதே இல்லை. நமக்கு ரொம்பவே சீக்கிரமாக பணக்காரர் ஆகணும் அப்படின்னு யோசிப்போம். ஸோ இதுக்காகவே ஷார்ட் டேர்மில் நிறைய விஷயங்கள் தேடிட்டு இருப்போம். நமக்கு எப்பவுமே ஷார்ட்கட்கான தேடல்கள் அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர் ஆகணும்னா நிறைய பேர் எமோஷன் பேஸ் பண்ணி தான் டெசிஷன் எடுக்கிறோம். ஸோ இதில் நம்மளோட டெசிஷன் எப்பவுமே யோசிச்சு எடுக்கணும். அப்போதான் நம்ம ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர் ஆக முடியும். செகண்ட் பார்த்தோம்னா, we humans are not logical. Humans எப்பவுமே எமோஷன் பேசஸில் தான் டெசிஷன் எடுக்கிறோம். அதாவது அதிகமான டைமில் நம்ம லாஜிக்கலாக திங்க் பண்ணுறது இல்லை. இதனால எமோஷன் பேசஸ்லேருந்து இன்வெஸ்டிங் நம்ம பண்ணுறோம். லாஸ் ஆகிற டைமில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ இதுக்காகத்தான் நம்மளோட டெசிஷன் லாஜிக்கல் பேசஸில் தான் எடுக்கணும். அண்ட் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்கில் கவனத்தை செலுத்தணும். ஷேர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் மேலே போகிறதும் கீழே போகிறதும் தான் இருக்கும். பட் நீங்கள் கம்பெனியை ஃபண்டமெண்டலாக அனாலிசிஸ் பண்ணி அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணணும். மார்க்கெட் கீழே போனாலும் சரி, நம்ம பயப்பட்டு ஷேர்ஸை விற்க மாட்டோம். ஏன்னா நம்ம எடுத்த டெசிஷன் லாஜிக்கல். நம்மளோட ஃபீலிங்ஸை தள்ளி வச்சுட்டு டெசிஷன் எடுக்கணும். அப்போதான் ஃப்யூச்சரில் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ அடுத்து லாஸ் ஆகிடுச்சுன்னா சில பேர் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். நம்ம ஒரு ஸ்டாக்ஸ் இல்லைன்னா பிஸ்னஸ் அப்படி மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணால் அப்பவும் நம்ம லாஸ் அக்செப்ட் பண்ண மாட்டோம். ஷேர்ஸ் ஹோல்ட் பண்ணி வச்சுருப்போம். இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு மேலே வந்துடும் அப்படின்னு ஹோல்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இந்த லாஸ் அவர்ஷன் காரணத்தினால ஷேர்ஸோட ப்ரைஸ் கம்மியாகும் போது இன்னும் அதிகமான ஷேர்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஷேரோட ப்ரைஸ் 100 ரூபாய், லாஸ்ட்ல அதோட ப்ரைஸ் 70 வந்துருச்சு. அப்போ நம்ம அதை வாங்க தான் செய்வோம். அப்படி ஏதாவது கம்பெனி ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருந்து அதோட ஷேர் இன்ட்ரென்சிக் வேல்யூவோட கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போது அந்த ஷேர்ஸை கம்மியான ப்ரைஸில் வாங்குறது நல்ல விஷயம். பட் அந்த கம்பெனியோட ஃப்யூச்சரே தெரியாமல் அந்த ஷேர்ஸை வாங்கிட்டு இருந்தால் இது கரெக்ட் டெசிஷன் கிடையாது.
லாஸ் கன்ஃபார்மாக ஆகும். லாஸ் ஆகிறது ஒரு சாதாரண விஷயம். ஷேர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரெண்டுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இதனால தான் மக்கள் அவங்களோட போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கம்பெனியில் லாஸ் ஆகிடுச்சுனாலும் பேலன்ஸ் இருக்கிற கம்பெனியோட ஷேர்ஸை அதை கன்ஃபெஸ் பண்ணிடுவோம். ஸோ இதனால தான் நம்மளோட லாஸ் நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கணும். அடுத்து லாஸ்ட் ஒன் எமோஷன். நம்ம எப்போ ஒரு ஃபினான்ஷியல் டெசிஷன் எடுத்தாலும் நம்ம எமோஷன் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். திடீர்னு ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆச்சுனாலும் அப்போ மக்கள் பேனிக் ஆகி அவங்களோட ஷேர்ஸை விற்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் அந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் அந்த கம்பெனியை அனலைஸ் பண்ணி இருந்தீங்கன்னா அப்போது உங்களுக்கு மார்க்கெட்டில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை பற்றி கவலை இருக்க வேணாம். நீங்கள் ஒரு நல்ல இன்வெஸ்டர் ஆகணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, ஒரு நல்ல ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நம்ம எப்பவுமே லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் மேலே கவனத்தை செலுத்தணும். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டிங் மீது கிடையாது. ஏன்னா மார்க்கெட் எமோஷன் பேசிஸில் தான் நடக்குது. எல்லாத்துக்கும் மேலே கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் செக் பண்ணணும். கடந்த சில வருஷத்தில் கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அப்போது நம்ம இந்த மாதிரி கம்பெனியோட ஷேர்ஸை வாங்குவோம். எதோட ஃபண்டமெண்டல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அப்போ மார்க்கெட் எவ்வளோதான் கீழே போனாலும் அந்த டைம் நம்ம ஷேர்ஸை விற்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு மார்க்கெட் மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ லைஃப்பில் நம்மளோட டெசிஷன் லாஜிக்கல் பேசிஸில் தான் இருக்கணும். நம்ம எப்பவுமே இன்வெஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி லாஜிக்கலாக யோசிக்கணும். நம்ம எந்த கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கணும் இல்லை வேண்டான்னு. ஸோ என்னைக்கு நீங்கள் உங்களோட ஃபீலிங்ஸை முழுசாக கண்ட்ரோல் பண்ண கற்றுக்குறீங்களோ அப்போது நீங்கள் ஒரு நல்ல இன்வெஸ்டராக கருதப்படுவீங்க. ஸோ நீங்களும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க.